எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. காலையிலேயே லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏதாவது குயிக்காக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஏதாவது டிஷ் இருந்தால் அது வெரைட்டி ரைஸ் தான். இன்றைக்கி நம்ம ரெண்டு வித்தியாசமான ரைஸ் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இதை ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு ஒன் பாட் ரெசிபி. ஒரு அகலமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி தாளிச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை தோல் கூடவோ இல்லைன்னா தோல் எடுத்துட்டு கூட சேர்க்கலாம், உங்கள் விருப்பம்தான். எல்லாத்தையும் நல்லா சிவக்க வறுத்ததும் ஒரு முழு பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு உங்களுக்கு வேண்டாம்னா இது இல்லாமல் கூட நீங்கள் இந்த ரைஸ் பண்ணிக்கலாம். முழு பூண்டு சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் நறுக்கியும் சேர்த்துக்கலாம். அடுத்து மெலிசா நீல வாக்கில் நறுக்கின 2 பெரிய வெங்காயம் சேர்த்து 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, நீல வாக்கில் நறுக்கின 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். நான் இப்போ கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ தேவைப்பட்டால் அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து 1/4 கப் அளவுக்கு புளி தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் புளி தண்ணியை கட்டியாக சேர்க்காம கொஞ்சம் நீரில் கரைச்சி சேர்த்தோம்னா இந்த புளிப்பு டேஸ்ட்டு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 1/4 கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி கடாயை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி புளிப்பு வெங்காயத்தில் இறங்கி நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் பாஸ்மதி அரிசியை யூஸ் பண்ணியிருக்கேன். சாதத்தை வெங்காயம் கூட நல்லா கலந்து விடுங்க. இந்த சாதத்துக்கு பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசியும் எடுத்துக்கலாம். முதல் நாள் வடித்த சாதம் மீதம் இருந்ததுன்னா கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பை டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துருக்கேன். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லியை தூவி சர்வ் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இது நீங்கள் ஸ்கூல்ஸ்க்கு, ஆஃபீஸஸ்க்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி தரலாம். இந்த சாதத்துக்கு சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது, அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை கூட சர்வ் பண்ணுறேன். சிப்ஸ் அப்பளம் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் இங்கே எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்ல அகலமான கடாயை வச்சு சூடு பண்ணுங்கள். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. நல்ல வாசனை வர ஆரம்பிச்சதும் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் போடுங்க. 8 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் மிளகு. அடுத்து புளிப்புக்காக கொஞ்சம் புளி சேர்க்குறேன். புளி சேர்க்கும் போது மசாலா பவுடரும் கெட்டு போகாமல் இருக்கும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணுறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் மசாலா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறினதும் 3 டேபிள் ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணுங்க. எள்ளு வந்து கடைசியாக ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா பொரிஞ்சு தெறிக்க ஆரம்பிச்சிரும். எள்ளு ரோஸ்ட் ஆகிட்டு கலர் சேஞ்ச் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு 1 டீஸ்பூன் கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக பொடியாக அரைச்சிக்கோங்க. எள்ளு சாதத்துக்கு தேவையான எள்ளு மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு 2-3 வாரம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நல்லா ஒரு அகலமான கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்க்குறேன். நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக. வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணுங்க. அடுத்து 1/2 டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க.
அடுத்து வேக வச்ச ரைஸை ஆட் பண்ணுறேன். நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற அரிசி இல்லைனா பாஸ்மதி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் எள்ளு பொடி சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி பொடியை சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நீங்கள் சூடாக சாதம் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா சாதம் ஏதாவது மீந்துடுச்சுன்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. எள்ளு பொடியும் வேக வச்ச சாதம் மட்டும் இருந்தால் 5 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இப்போது உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் நிஜமாவே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்மளோட எள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த எள்ளு சாதம் ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. காலையில் உங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த பொடியை நீங்கள் முன்னாடியே செஞ்சு வச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் கிண்டிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்பவே ஈஸியான 2 ரைஸ் ரெசிபிஸ் பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக அது ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி டென்ஷன் ஃப்ரீயாக லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம். மற்ற ரைஸ் ரெசிபிஸோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.